வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். அஸ்வசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான விசேட அறிவிப்பு. நாளை மறுதினம் அனுர அரசாங்கத்தின் கன்னி பட்ஜெட் சமர்ப்பிப்பு. ஜோசித டேசிக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். நாமலின் சட்டக்கல்லூரி பட்டம் புலனாய்வுத்துறையின் விசாரணைகள் ஆரம்பம். மஹிந்தவின் கட்சி அலுவலகத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க தூதர். போராட்டத்தில் ஈடுபடுகின்ற வேலையில்லா பட்டதாரிகளுக்கு புலனாய்வு பிரிவினரால் அச்சுறுத்தல். ரணில் மைத்ரி சந்திப்பு கொழும்பில் பரபரப்பு. அமெரிக்க தூதுவருக்கு எதிராக கொழும்பில் ஆர்ப்பாட்டம். யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் உட்பட மூவருக்கு எதிராக வழக்கு. இனியும் குரங்குகள் மீது பழி போடாதீர், மின்துண்டிப்பு தொடர்ந்து நடக்குமா? அரசிடம் எதிர்க்கட்சித் தலைவர் கேள்வி. அண்மைய தினங்களில் பரவி வருகின்ற வைரஸ் வெளியானது எச்சரிக்கை. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். அஸ்வெசும பெறும் குடும்பங்களில் 70 வயதுக்கு மேற்பட்ட குறைந்த வருமானம் கொண்ட முதியவர்களுக்கு வழங்கப்படும் 3000 ரூபாய் மாதாந்த உதவித்தொகை அஸ்வெசும கணக்குகளில் நேரடியாக வரவு வைக்கப்படும் என்று கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு அறிவித்துள்ளது. இதன்படி தேவைப்படும் குடும்பங்களில் உள்ள முதியவர்களை தவிர்த்து இதுவரையில் உதவித்தொகையை பெற்று வருகின்ற முதியோருக்கு மாத்திரம் அஞ்சல் மற்றும் துணை அஞ்சல் நிலையங்கள் மூலம் பணம் செலுத்த ஏற்பாடு செய்யப்படும் என்று அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் கடந்த காலங்களில் நடைமுறையில் ஏற்பட்ட சிக்கல்கள் காரணமாக குறிப்பிட்ட திகதியில் உதவித்தொகையை செலுத்துவதில் தாமதம் ஏற்பட்டது. இதன் காரணமாக இந்த மாதத்திற்கான உதவித்தொகை மற்றும் நிலுவையில் உள்ள கொடுப்பனவுகளை இந்த மாதம் 20ஆம் தேதி முதல் அஞ்சல் மற்றும் துணை அஞ்சல் நிலையங்கள் மூலம் செலுத்துவதற்கான தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது மதிப்பீடு எதிர்வரும் 17ஆம் தேதி முற்பகல் 10:30 மணிக்கு நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படவுள்ளது.
இதனைத் தொடர்ந்து ஒதுக்கீட்டு சட்டமூலம் தொடர்பான விவாதம் 2025 பிப்ரவரி 18ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 21ஆம் தேதி வரையில் இடம்பெறவுள்ளது. 2025 ஜனவரி 9ஆம் தேதி முதலாவது மதிப்பீட்டுக்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட 2025ஆம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலம் தொடர்பான இரண்டாவது மதிப்பீடு பிப்ரவரி 18ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரையில் 7 நாட்கள் இடம்பெறவுள்ளது. அத்துடன் பிப்ரவரி 25ஆம் தேதி பிற்பகல் 6 மணிக்கு நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது மதிப்பீடு மீதான வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து 2025ஆம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலம் குறித்த குழுநிலை விவாதம் பிப்ரவரி 27ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 21ஆம் தேதி வரையில் 4 சனிக்கிழமை நாட்கள் உள்ளடங்கலாக 19 நாட்கள் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான அமெரிக்க தூதர் ஜூலி ஜங் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அலுவலகத்திற்கு விஜயம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விஜயத்தினை அவர் நேற்று மேற்கொண்டுள்ளார். இதன்போது ஜூலிசங் சுமார் 1.5 மணி நேரத்திற்கு மேலாக கலந்துரையாடல்களில் ஈடுபட்டுள்ளார். தமது கட்சி உறுப்பினர்களை சந்திக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டதை தொடர்ந்து அவரது விஜயம் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க தூதுவர் தனது விஜயத்தின் போது கட்சியின் பொதுச் செயலாளர் சாகல காரியவசம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சஞ்சீவ எதிரிமன்ன, CP Ratnayake, Jayantha Hodagoda, நாடாளுமன்ற உறுப்பினர் TV Chanaka ஆகியோருடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாவது மகன் ஜோஸ் ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபெரஸ்ட் விக்ரமசிங்க ஆகியோருக்கு எதிராக சட்டமா அதிபர் கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளார். ரத்மலானவில் ஸ்ரீமல்வத்த உயன மற்றும் தெஹிவளை பகுதிகளில் 80 மில்லியன் ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள நிலங்கள் மற்றும் சொத்துக்களை எவ்வாறு கையகப்படுத்தினார்கள் என்பதை வெளியிட தவறியதற்காக சட்டமா அதிபர் இந்த பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்துள்ளார். இதேவேளை இலங்கை சட்டக்கல்லூரியில் நடைபெற்ற தேர்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ பங்கேற்றது தொடர்பான குற்றச்சாட்டுகள் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. சமூக ஊடக வலையமைப்பில் ஒளிபரப்பான நேர்காணலில் நாமல் ராஜபக்ஷவின் தேர்வில் முறைகேடுகள் நடந்ததாக சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை மேற்கோள் காட்டி மோசடி, ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான குடிமக்கள் இயக்கம் CID அளித்த முறைப்பாட்டின் பிரகாரம் இந்த விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளன. குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழ் இந்த விடயத்தை முழுமையாக விசாரிக்குமாறு போலீஸ் மா அதிபர் CIDக்கு உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அழுத்தம் பிரயோகித்து அதனை கையகப்படுத்துவதற்குரிய அரசாங்கத்தின் முயற்சி வெற்றியளிக்காது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். இது தொடர்பில் நேற்று கருத்து வெளியிட்ட அவர், சட்டமா அதிபர் திணைக்களம் மற்றும் நீதித்துறை என்பன சுயாதீனமாக இயங்க வேண்டும், இவற்றில் அரசியல் தலையீடுகள் இருக்கக்கூடாது. எனினும் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அழுத்தம் பிரயோகித்து தமக்கு தேவையானவற்றை செய்வதற்கு தற்போதைய அரசாங்கம் எவ்வளவு முயற்சித்தாலும் அதனை எமது நாட்டில் செய்ய முடியாது. அதேபோல் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அதிகாரத்தை அரசியல் அதிகாரம் ஒன்றின் கீழ் கொண்டு வருவதற்குரிய முயற்சியும் இடம்பெறுகின்றது என்றும் இது வெற்றி அளிக்காது என்றும் தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் விசேட சந்திப்பு ஒன்றை நடத்தியுள்ளனர். கொல்லுப்பட்டி பகுதியில் அமைந்துள்ள தனியார் ஹோட்டல் ஒன்றில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இங்கு தற்போதைய அரசியல் நிலைமைகள் குறித்து சுமார் 2 மணித்தியாலங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டதாகவே தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஆண்ட்ரோ பிரியதர்ஷன் யாப்பா, சுசில் பிரேமஜெயந்த, மஹிந்த அமரவீர, நிமால் ஸ்ரீபாலடி சில்வா, உதய ஹாமன்பில, நிமல் லான்சா, ராஜித சேனாரட்ன, ருவான் விஜயவர்தன, சாகல் ரட்நாயக்கா உள்ளிட்டவர்களும் இந்த சந்திப்பில் பங்கேற்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டதாகவும் எதிர்வரும் நாட்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவது குறித்து தீர்மானிக்கப்படும் என்றும் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தவில்லை என்றும் நட்பு ரீதியான கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டது என்று இதன்போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்சா தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மூதூர் தொகுதி அமைப்பாளராகவும் திருகோணமலை மாவட்ட தலைவராகவும் பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் நியமிக்கப்பட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசாவினால் நேற்று இந்த நியமனம் வழங்கப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார். இலங்கையின் இளையோர் மத்தியில் ஓரினச் சேர்க்கை அமெரிக்கா ஊக்குவிப்பதாக குற்றம் சாட்டி கொழும்பிலுள்ள அமெரிக்க தூதரகத்திற்கு முன்பாக தேசியவாத குழு ஒன்று போராட்டம் நடத்தியுள்ளது. இலங்கை பிரிவினைக்கு எதிரான கூட்டணி ஏற்பாடு செய்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் தற்போதைய அமெரிக்க தூதர் உள்ளூர் இளைஞர்கள் மத்தியில் ஓரினச் சேர்க்கை சித்தாந்தங்களை புகுத்துவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பிடம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை 2022ஆம் ஆண்டில் முன்னாள் ஜனாதிபதி கோடபாய ராஜபக்சவை பதவி நீக்கம் செய்ய வழிவகுத்த வெகுஜன போராட்டங்களை ஆதரிக்க USAID நிதி பயன்படுத்தப்பட்டதா என்பதை விசாரிக்குமாறும் போராட்டக்காரர்கள் டிரம்பிடம் வலியுறுத்தியுள்ளனர். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் என்ற வகையில் கருத்து தெரிவிக்க சந்தர்ப்பம் தர வேண்டும். மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைக்கான பதில்களை நாடே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றது. மின் துண்டிப்பு தொடர்ந்து நடக்குமா, அரசியல் பழிவாங்கல்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுமா போன்ற பிரச்சினைகளுக்கு பதில் வழங்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். நேற்று வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். இந்த மின் துண்டிப்பு குறித்து இந்த சபையில் அமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும். பிரதான செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் அரசியல் பழிவாங்கல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கூட நாட்டை விட்டு வெளியேறி வருகின்றனர். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை மின்சாரம் துண்டிக்கப்படலாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சூரிய சக்தி உற்பத்திக்கேற்ப விநியோகம் இடம்பெறாவிட்டால் மின்தடை ஏற்படும் அபாயம் காணப்படுகின்றது. இது தொடர்பில் அரசாங்கத்தின் தரப்பில் பதில் வழங்க வேண்டும். புதிய உற்பத்தி ஆலைகளை திறந்து சமநிலையற்ற தன்மையை ஏற்படுத்தாத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனிமேலும் குரங்குகள் மீது பழி போட வேண்டாம் என்றும் தெரிவித்தார்.
ஐக்கிய தேசிய கட்சியில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு பிறகு தானே மிகவும் மூத்த நபர் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்கா சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், நாட்டில் மின்சாரம் தொடர்பான பாரிய சிக்கல் நிலைகள் தோன்றியுள்ளன. இதுபோன்று ஏதாவது நடக்கும்போது வாரியம் தயாராக இல்லை என்பது இதன் மூலம் வெளிப்படுத்தப்படுகின்றது. ஒரு வாடிக்கையாளர் 2 வாரங்களுக்கு மின் கட்டணத்தை செலுத்தாத போது மின்சாரம் துண்டிக்கப்படுகின்றது. ஆனால் இதுபோன்று ஏதாவது நடக்கும்போது யார் பேசுகின்றார்கள்? மேலும் பட்ஜெட்டில் சம்பள அதிகரிப்பு மற்றும் சலுகைகளை வழங்குவது தொடர்பில் நாங்கள் ஆராய்ந்து வருகின்றோம். எனினும் பொருளாதாரத்தை எவ்வாறு விரிவுபடுத்துவது என்பது பற்றி ஆளும் தரப்பிடமிருந்து எந்த பேச்சும் இல்லை என்று தெரிவித்தார். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பது உட்பட 10 கோரிக்கைகளை முன்வைத்து முன்னாள் போராளி ஒருவர் சாகும் வரையான உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்துள்ளார். ஒரு காலனி இழந்த முன்னாள் போராளியான அழகரட்னம் வனகுலராசா என்பவரே முள்ளிவாய்க்கால் நினைவுமுற்ற வளாகத்தில் நேற்று காலை போராட்டத்தை ஆரம்பித்தார். தனது கோரிக்கைகள் தொடர்பில் நியாயம் கிடைக்கும் வரையில் போராட்டம் தொடரும் என்று அவர் அறிவித்துள்ளார். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட வேண்டும். மாவீரர் துயிலும் இல்லங்களில் அமைக்கப்பட்டுள்ள இராணுவ முகாம்கள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். பிரதேசவாதம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். காணி மற்றும் வீடு இல்லாதவர்களுக்கு காணி வீடு வழங்கப்பட வேண்டும். இலங்கையில் யாசக வீதம் அதிகரித்துள்ளதால் யாசகர்கள் இல்லாத நிலை உருவாக்கப்பட வேண்டும் என்றும் முன்னாள் போராளியான அழகரட்னம் வனகுலராசா கோரிக்கை முன்வைத்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் உட்பட மூவருக்கு எதிராக கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி பல்கலைக்கழக துணைவேந்தர் ஸ்ரீ சற்குணராஜா, கலை பீடாதிபதி பேராசிரியர் எஸ் ரகுராம், மாணவர் ஒழுக்காற்று அதிகாரி ஆகியோருக்கு எதிராக குறித்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழக 4ஆம் வருட சட்டத்துறை மாணவன் சிவகயன் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி குருபரன் மனுவை தாக்கல் செய்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழில் நேற்றிரவு திடீரென்று மயங்கி விழுந்த குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். இதன்போது மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த பேரின்பன் கோகுலவாசன் என்ற 59 வயது நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் மேசன் வேலைக்காக யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதிக்கு வருகை தந்திருந்தார். இந்நிலையில் நேற்றிரவு 11 மணியளவில் திடீரென்று மயக்கமுற்றார். இதன்போது அவசர நோயாளர் காவண்டிக்கு தகவல் வழங்கப்பட்டது. இருப்பினும் அங்கு வந்த நோயாளர் காவண்டி அவர் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதால் திரும்பிச் சென்றது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். அண்மைய நாட்களாக சளி மற்றும் அது தொடர்பான வைரஸ் நோய்கள் பரவுவது அதிகரித்து வருவதாக சுகாதார பிரிவு தெரிவிக்கின்றது. சில நபர்களுக்கு அதிக தீவிரத்தன்மை கொண்ட அறிகுறிகள் தென்படக்கூடும் என்று சுவாச நோய் தொடர்பான வைத்திய நிபுணர் வைத்தியர் நிரஞ்சன் திசாநாயக்க தெரிவித்தார். இந்த நோய்கள் அதிகரிப்பதனூடாக நிமோனியா போன்ற கடுமையான நிலைமைகளுக்கு இட்டுச் செல்லக்கூடும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். உங்களுக்கு பொதுவாக சுவாச அமைப்புடன் தொடர்புடைய அறிகுறிகள் இருந்தால், குறிப்பாக மூக்கடைப்பு, மூக்கு ஒழுகுதல், தொண்டை வீக்கம், இருமல் மற்றும் காய்ச்சல் இருந்தால் அது பெரும்பாலும் சுவாச ஒவ்வாமையே இருக்கலாம். பெரும்பாலும் இது நுண்ணுயிரிகளால் ஏற்படுகின்றது. நுண்ணுயிரிகளில் பல வகைகள் உள்ளன.
எந்தவொரு நுண்ணுயிரியும் மேற்கண்ட அறிகுறிகளை ஏற்படுத்தக்கூடும். சிலருக்கு இது ஒரு சிறிய பாதிப்பாக இருக்கலாம், ஆனால் சிலருக்கு இது நிமோனியா போன்ற கடுமையான நிலையாக இருக்கலாம் என்றும் அவர் மேலும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். போராட்டத்தில் ஈடுபடுகின்ற போது புலனாய்வு பிரிவு மற்றும் அரசு தரப்பினரால் தமக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதாக வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் எஸ். சசிதரன் தெரிவித்தார். யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் நடைபெற்ற போராட்டத்தின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
கவனஈர்ப்பு போராட்டம் தான் நாங்கள் டெய்லி அமைதியாக தான் நடந்து கொண்டு வர்றோம். ஆனால் எங்களில் பலருக்கு அச்சுறுத்தல் வர்றதால பின்தங்கியும் இருக்கிறாங்க. பட் அதை தாண்டி நிறைய பேர் வந்து போராட்டத்துக்கு தான் நிற்கிறோம், போராடி கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ வரைக்கும் அவரோட நாங்கள் அப்பாயின்மெண்ட்டுக்கு தான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி கொண்டு இருக்கோம். நாங்கள் அரசாங்கத்துக்கு எதிரான செயற்பாடு இல்லை, நாங்களும் இந்த அரசாங்கத்தை வரவேற்கிறோம். அரசாங்கத்துக்கு எதிராக செயற்பட வேண்டாம், போராட்டம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தரப்பினரும் அவ்வாறான சின்ன சின்ன விஷயங்கள். ஆனால் நாங்கள் இன்றளவும் அமைதியான முறையில் தான் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் சில சில துறைகளோட எங்கள் துறையினர் வந்து எங்களோட நட்பு ரீதியாக தான் எங்களை அணுகி கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி என்னை தவிர எங்களுடைய குழுவில் உள்ளவர்கள், எங்களுடைய பட்டதாரிகளுக்கு சில சில நெருக்கடிகள் வந்தது.
இதுகுறித்து அமைச்சர் சந்திரசேகரனிடம் வினவிய வேளை.
புலனாய்வு பிரிவுகளில் வந்து எந்த விதமான அச்சுறுத்தல் ஏற்படக்கூடாது அப்படின்னு புலனாய்வு பிரிவு வருமானு எங்களுக்கு சொல்லுது. அது அந்த காலம் முடிஞ்சு சரியா. மாணவர்களுக்கு போராடுறதுக்கு உரிமை இருக்குது. அந்த உரிமையை தடுக்கிறதுக்கு புலனாய்வு பிரிவும் சிஐடியும் முன்ன மாதிரி இராணுவமும் எந்த விதமான அச்சுறுத்தல் ஏற்படுத்துறது இல்லை. அப்படி ஏற்படுமாக இருந்தால் நிச்சயமாக அதை உரிய ஆட்கள் வந்து எங்களுக்கு தெரிவிங்க. நாங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுப்போம். தொடர்ச்சியாக போராடி கொண்டு இருக்கிறவர்கள் இந்த பிரச்சனை சம்பந்தமாக உண்மையிலேயே பின்ன உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பின்ன இந்த அரசாங்க கவனஈர்ப்பு செய்கிறது நாங்கள் தான். இது நாள் வரைக்கும் இந்த பட்டதாரிகள் வந்து எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி இங்கே வந்திருக்கிறாங்களா? அதனால வேண்டி நான் சொல்கிறேன் என்னன்னு கேட்டால், இந்த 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 பிரச்சனைங்கிறது இருக்குங்கிறது உண்மை. இதை வேறு வேறு ஆட்களுக்கு சும்மா அந்த விளையாட்டு பொருட்களாக, விளையாட்டு பண்டங்களாக அங்கே இங்கேயும் போல பாஸ் பண்ண வேணாம்னு சொல்லுங்க. அப்படி தேவையில்லை. நாங்கள் நிச்சயமாக இது சம்பந்தமாக கன்சிடர் பண்ணுவோம். நன்றி. வரோம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.